நம்ம madurai யில world class green screen and sound proof recording ஸ்டுடியோவோட editing work, dubbing work, digital content creation, branding, digital marketing எல்லாமே ஒரே இடத்துல. EL Digitals Private Limited, KK Nagar, Madurai.
வணக்கம். தமிழகத்தினுடைய விழாக்களெல்லாம் பார்த்தோம்னா அது ஆன்மீக தொடர்புடையதுன்னு நம்ம நினைக்கிறோம். அது ஆன்மீக தொடர்புடையதாக நம்முடைய முன்னோர்கள் வச்சிருக்காங்களே தவிர உண்மையை சொல்றதா இருந்தா இயற்கை, சுற்றுச்சூழல், நீர்வளம், மண் பாதுகாப்பு, மலைகளை காத்தல், குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு சொல்லக்கூடிய இந்த நிலங்களுடைய அருமை, இவற்றை சொல்வதாகத்தான் இருக்கும். இதை அவங்க வேறு வகையில் சொன்னதுனால என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் இந்த மரபுகளை உடைப்போம், அதை உடைப்போம், இதை உடைப்போம்னு சொல்லிட்டு கடைசியில் எல்லாத்தையும் அதை மறந்துடுறாங்க. இந்த விழாக்களே இப்போ எடுத்து பாருங்களேன். இன்றைக்கு ஆடிப்பெருக்கு. ஆடி மாதத்தினுடைய சிறப்புகளில் ஒன்று என்ன அப்படி பார்த்தீங்கன்னா, இந்த மாதத்தை கற்கட மாதம்னு சொல்கிறாங்க. அதாவது சூரியன் கடகராசிக்கு வர்றாரு. அதனால் சூரியனாகிய அந்த வெப்பமும் கடகராசியினுடைய அதிபதியாகிய சந்திரனும் சேர்கின்ற நாள் அப்படிங்கிறனால இதை முக்கியமாக இந்த மாதத்தை கருதுறாங்க. இது தட்சிணாயனம்னு ஆரம்பிக்கிற காலங்கிறாங்க. அயனம் என்றால் வழி, பாதை. சூரியன் கிழக்கிலிருந்து தெற்கு நோக்கி பயணப்படுகின்ற காலம் அப்படிங்கிறதுனால இதுக்கு இந்த காலத்தை சொல்றாங்க. இந்த ஆடி மாதத்தை பொறுத்த மட்டும் இன்னொன்று என்ன அப்படின்னா, இதுதான் மழை தொடங்கி வேளாண்மை தொடங்குகிற காலம். விண்ணுக்கு மேலாடை பருவமழை மேகம் அப்படின்னு ஒரு பாடல் ஒன்று நாணல் படத்தில் வரும்.
விண்ணுக்கு மேலாடை பருவமழை மேகம்.
கவிஞர் சுரதா எழுதியிருப்பார். அதாவது நம்முடைய பூமிக்கு எது மேலாடைன்னு பார்த்தா அது பருவமழை மேகமா. பருவமழை மேகம்னா என்ன? கார் மேகம்னு அர்த்தம். அப்படி அந்த மேற்கவும் மற்ற பகுதிகளிலையும் மழை பெய்யும் போது ஆறுகள் நீர் பெருக்கெடுக்கும். குறிப்பாக நமக்கு ஒரு சிரமமே என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கு நீர்நிலைகள் தோன்றும் இடம் இல்லை. மொழிவாரி மாகாணம் பிரிந்த போது கன்னட மொழிக்கு கர்நாடகா போயிடுச்சு, அங்கதான் காவிரி. மலையாள மொழிக்கு கேரளா போயிடுச்சு, அங்கதான் முல்லை பெரியாறு. இப்போ நம்ம ரெண்டையும் எதிர்பார்த்தா இருக்கிறோம். இந்த காவிரி பெருக்கெடுத்தல் பற்றி சொல்ற போது, அது அங்கிருந்து புறப்பட்டு வர்ற போது, இந்த மழைக்காலம் தொடங்கி ஆற்றில் தண்ணீர் வரும்போது புது வெள்ளம் ஓடி வரும். புது புனல் அப்படிம்போம் நம்ம. புனல் அப்படின்னாலே அந்த ஆறு தான் அது. அப்படி ஆறு அந்த ஓடி வருகிற காலத்தை மக்கள் பார்த்து கொண்டாடுவாங்க.
தமிழ் இலக்கியத்தில் பரிபாடல்னு ஒரு இலக்கியம் இருக்குது. எட்டு தொகை நூலில் வரக்கூடிய ஒரு நூல் அது பரிபாடல். அதில் வந்து திருமாலையும் முருகனையும் சொல்கிறதோடு மட்டும் இல்லாமல் நீராடுதல் பற்றிய செய்தி அற்புதமாக சொல்லப்பட்டிருக்கும். சரி, இந்த 18ஆம் நாளாக குறிப்பாக சொல்லக்கூடியது காரணம் என்ன அப்படின்னா, இந்த ஆடி பிறந்த பிறகு மழை பெஞ்சு ஆறு நிறைய தண்ணீர் கரை அளவுக்கு வர்ற காலம் இந்த காலம்தான். இந்த 18ங்கிற நாள் கணக்கு படி பார்த்தா இப்போ ஒன்று வளர்பிறை, தேய்பிறை, கிருஷ்ணபட்சம், சுக்லபட்சம்னு சொல்லுவோம். இது நாள் கணக்கு வச்சு சொல்கிறாங்க. இதுக்கான சரியான காரணங்கள் நமக்கு தெரியல. ஆனால் இந்த நீர் ஓடி வர்ற காலத்தில் தான் விவசாயம் தொடங்குது. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கணும், தண்ணீர் வந்துக்கிட்டே இருக்கணும், விவசாயம் நடந்துக்கிட்டே இருக்கணும். இப்போ இதனுடைய அருமையை சொல்கிறதுக்காக இறைவனை இங்கே வந்து நீராடுவார். இறைவன் வந்து இந்த கரையில் அமர்ந்திருப்பாருங்கிறத காட்டுறதுக்காகத்தான் திருவரங்கத்திலிருந்து எம்பெருமானாகிய அரங்கன் காவிரிக்கரையில் அமைந்திருக்கக்கூடிய அம்மா மண்டபத்துக்கு வர்றாரு. அம்மா மண்டபத்தில் வந்து அந்த நாள் முழுக்க தங்குறாரு. அன்றைக்கு அந்த சீர்பொருள்கள் எல்லாம் தரப்பட்டு எல்லாரும் வந்து வணங்கி அந்த ஆற்று நீரையும் வணங்கிட்டு போறாங்க. அதே போல பவானி கூடுதுறை சங்கமம்னு சொல்லுவோம். அங்க சங்கமேஸ்வரர், அங்க இருக்கக்கூடிய சிவபெருமான், அந்த சங்கமேஸ்வரருடைய கூடுதுறையிலையுமே இது நடக்கும். புதுமண தம்பதியர்கள் அந்த ஆடி மாதத்தில் சீர்படுறதுக்கு அப்பா வீட்டுக்கு வருவாங்க. இங்கே வந்து நீராடிட்டு போவாங்க. அதே மாதிரி மங்கள பொருள்களை நீரில் விடுவாங்க. இந்த காவிரி பெருக்கெடுத்து வர்றதுனால தான் தஞ்சை வந்து நெற்களஞ்சியமாக இன்றைக்கும் கருதப்படுகிறது. அப்போ நீர் என்பது மனித வாழ்க்கைக்கு மிக முக்கியம். குறிப்பாக வேளாண்மைக்கு மிக முக்கியம். அந்த நீரை பாதுகாக்கணும். நீரே இல்லாமல் வறண்டு கிடந்த காலத்தில் தான் பகீரதன் என்பவன் வந்து தவம் இருந்து ஆகாயத்தில் ஓடுகிற கங்கையை பூமிக்கு கொண்டு வந்தாங்கிற புராண கதை சொல்லப்படுது. அவனுமே வந்து நீர் நோக்கி தான் தவம் இருக்கிறான். அப்ப பாருங்க, இந்த நீர் பற்றி சொல்லப்படுற போது அது சிவபெருமானுடைய தலையில் கங்கையாக வருகிறது என்றும், திருவரங்கத்தில் திருமாலுடைய காலடியை தழுவி செல்கிறது என்றும், கூடுதுறை சங்கமத்தில் எம்பெருமானுக்கு அது வந்து அபிஷேக நீராக இருக்கிறது என்றும், ஐயப்பன் கோயிலுக்கு போனீங்கன்னா பம்பை நீரா அதில் வந்து எம்பெருமானை கொண்டு வந்து அதில் வந்து நீராட்டுவாங்கிறது. இது எல்லாமே எதுக்காக அப்படின்னு கேட்டால், இது கடவுள் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இந்த நீரின் தன்மையை மக்கள் அறிந்து கொள்வதும் இதனுடைய புனிதத்தன்மையை பேணுவதும் தான். இந்த தண்ணீர் தான் நமக்கு உணவை தருகிறது. தண்ணீர் தான் நமக்கு உணவை ஆக்க பயன்படுகிறது. தண்ணீர் தான் நமக்கு உணவாகவும் பயன்படுகிறது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த நாளை புனித நாளாக ஆற்றங்கரையில் வைத்து இதை கொண்டாடுறோம். எனக்கு தெரிஞ்சு இந்த தண்ணீர் வர்ற போது மக்கள் கொண்டாடுகிற கொண்டாட்டமோ, ஒரு சமயத்தில் இந்த காவிரியில் தண்ணீர் வராமல் இந்த ஆடி 18 அன்னைக்கு லாரியில் கொண்டு வந்து தண்ணி ஊற்றி மக்கள் குளிச்சுக்கிட்டு இருந்ததையும் பார்க்குறப்ப எப்படி பெரிய விஷயங்களெல்லாம் இழந்துடுறோம் அப்படிங்கிறதையும் நம்ம உணரணும். அதனால் நீரின் பெருமையை அறிந்து கொள்வதற்காக வைக்கப்படுகின்ற விழாக்களில் ஒன்றுதான் இந்த ஆடி 18. ஆடி 18 அன்றைக்கு ஆற்றங்கரைக்கு சென்று மங்கள பொருள்களோடு அதை வணங்குற போது பூமி செழிக்கும் என்பதோடு மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையும் செழிக்குங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதனால தான் புதுமண தம்பதியினர் வர்றாங்க, மற்றவங்களும் வர்றாங்க. இந்த 18ஆம் நாளில் madurai யாக இருந்தால் வைகை, திருநெல்வேலியாக இருந்தால் தாமிரபரணி, அதே போல் காவிரி, தென்பெண்ணை, பாலாறு, தமிழ் கண்டதோர் வையை பொருணநதி என மேவி ஆறு பல ஓடி திருமேனி செழித்த தமிழ்நாடுன்னா இந்த ஆற்றின் பெருமையை அறிந்து கொள்கிற நாள் ஆடி 18. காவிரியை வணங்குவோம், பொன்னியை போற்றுவோம். நல்ல செய்திகளை நாளும் சிந்திப்போம். நாளை சந்திப்போம்.
நாளும் நல்ல தமிழ் கேட்க முனைவர் gnanasambandam அவர்களின் கேளுங்கள். கண்டிப்பாக கேளுங்க, நான் கேட்டுட்டு இருக்கேன்.
யூடியூப் சேனலில் சேர்ந்து Instagram, Facebook, Twitter, blog, WhatsApp channel என்று அத்தனையிலும் நான் முன்தொடர்ந்து செல்கிறேன். நீங்கள் பின்தொடர்ந்து வாருங்கள்.